வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணா எனக்கு ரெண்டு மாத காலமாக ஆண்குறியில் பூஞ்சை தொற்று ஏற்பட்டு உள்ளது, இதை சரி செய்ய ஒரு வழி சொல்லுங்கள் அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பூஞ்சை தொற்று அதாவது பைரோனிஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். சர்க்கரை வியாதி பேஷண்ட்டுகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பினைல் கிளாண்டு முன்னாடி மூடி இருக்கு இல்லையா, ஃபோர் ஸ்கின், இந்த ஃபோர் ஸ்கின்னோட அந்த முதல் வட்டம் வந்து சுருங்கிரும். செக்ஸ் பண்ணுறப்போ அந்த சுருங்கி இருக்கிறனால ரெண்டு பக்கம் டர்ருன்னு கிழிஞ்சிரும். இது ஒரு வகை வந்து நிறைய பேருக்கு உண்டு. அந்த மாதிரி கிளியும், ஏதாவது ஒரு ஆயின்மெண்ட் போடுவாங்க, மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து வந்து சுகர் அதிகமாகும். உள்ளுக்குள்ளே வந்து இதை வந்து ரிவர்ஸில் இழுக்க முடியாத அளவுக்கு உள்ளே வந்து அழுக்கு சேரும். பூஞ்சை பூஞ்சை தொற்று இது சுகர்னாலேயும் வரும். இல்லை வெட்டை கண்ட பெண்ணோட ஒரு ஆண் செக்ஸில் ஈடுபடுறப்ப காண்டம் இல்லாமல் விலை மாதர்கள்ட்ட செக்ஸில் ஈடுபடுறது, காண்டம் இல்லாமல் சில கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் பெற்ற பெண்களோட போய் செக்ஸில் ஈடுபடுறது, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பூஞ்சை தொற்று மிக எளிமையாக வந்துடும். ஸோ அந்த பூஞ்சை தொற்று வந்துருச்சுன்னா வந்து அந்த இன்ஃப்ளமேட்டிவ் அதிகமாக அதிகமாக பீனைல் கிளாண்ட்லேயே வந்து ரெட்னஸ் அதிகமாகும். ஒரு சிலருக்கு ப்ளீடிங் ஆகக்கூடிய அளவு கூட ஆகும். ஸோ அது இருந்தது அப்படின்னா அந்த பீனைல் கிளாண்டில் இருக்கக்கூடிய சென்சரி விஷயங்கள், உணர்வு விஷயங்கள் குறைய ஆரம்பிக்கும். செக்ஸ் பண்ணுறப்ப விந்து வந்தால் கூட தெரியாத ஒரு நிலை இருக்கும். விந்து வர்றப்ப அந்த இன்ப நிலையை உணர முடியாத நிலையும் சில நேரத்தில் உண்டாகும். ஸோ வந்து ஆணுறுப்பில் பூஞ்சை இருக்கிறதுனால நீர்க்கடுப்பு, நீர் சுருக்கு, நீர் எரிச்சல், இல்லை விந்து ஸ்கலிதம் வர்றப்ப அப்படியே கடுக்கிறது, இப்படி பல விஷயங்கள் உண்டாகும். இன்னும் சில நேரங்களில் வந்து அந்த பூஞ்சையை உருவாக்கக்கூடிய அந்த தொற்றானது வந்து விதை வரைக்கும் பரவி சில நேரங்களில் விதைகள் சார்ந்த பிரச்சனை, வேரிகோசில் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய சூழலும் வந்து உண்டாகும். ஸோ பிரதானமாக பூஞ்சை தொற்று அப்படின்றது வந்து சர்க்கரை வியாதியில் வரும், பால்வினை நோய்களில் வரும். இதை எப்படி சரி செய்வது அப்படின்னு வந்து வர்றப்போ வந்து நீர் காய்கறிகளை விடாமல் தொடர்ந்து சாப்பிட்ணும். பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், சவு சவு, முள்ளங்கி, வாழைத்தண்டு, முளைக்கீரை, சிறுகீரை, பார்லி அரிசி கஞ்சி, திராட்சை ஜூஸு, வெள்ளரிக்காய், தர்பூசணி, முலாம்பழம் இதெல்லாம் சாப்பிட்ணும். சிம்பிளாக சரி பண்ணுறதுக்கு வந்து ஐம்பது கிராம் வெள்ளை பூசணி தோல் நீக்கி எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு ஸ்பூன் வெள்ளரி விதை, ஒரு ஸ்பூன் பூசணி விதை தண்ணியில் நல்லா ஊற வச்சிடணும் நைட்டில். காலையில் வந்து வெள்ளை பூசணியோட அதை அப்படியே சேர்த்து அரைச்சி ஜூஸாக்கி வடிகட்டி சாப்பிடணும். சாப்பிட்டிங்கன்னா அந்த பூஞ்சை தொற்று குறையும். இன்னொரு மெத்தடாலஜி நிறைய பேருக்கு நான் சொல்லிட்டு வர்றேன். ஆயிரக்கணக்கான பேர் பூஞ்சை தொற்றிலிருந்து மருந்து இல்லாமல் குணமாகறாங்க. நாலு சாத்துக்குடி நாலு சாத்துக்குடியை சாறு எடுத்து ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். சாறு, சாத்துக்குடி சாறு, சர்க்கரை சேர்க்கக்கூடாது, எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே அரைச்சி சாறு எடுக்கணும் ஒரு டம்ளர். ஐம்பது கிராம் தேங்காய், தேங்காவை நல்லா அரைச்சி சாறு எடுத்து அது ஒரு டம்ளர். தண்ணி, சுத்தமான தண்ணி, ஐஸ் வாட்டர் கிடையாது, நார்மல் வாட்டர் ஒரு டம்ளர். மூணையும் ஒன்றா கலந்துருங்க. ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் சாத்துக்குடி சாறு, ஒரு டம்ளர் தேங்காய் பால். விடாமல் பதினஞ்சு நாள் சாப்பிடுங்க. பூஞ்சை தொற்று முழுமையாக சரியாகிறத நீங்கள் பார்க்க முடியும். கம்ப்ளீட்டாக சரியாயிடும். ஸோ இது ஒரு இது. ஆதவன் பார்மாவில் தயாரிக்கக்கூடிய பிளாந்தஸ் பாசான பேதி. பிளாந்தஸ் பாஷாண பேதி வந்து காலையில், மதியம், இரவு வந்து எங்களுடைய மருத்துவ ஆலோசனை அடிப்படையில் நீங்கள் எடுக்கிறப்போ வெறும் பதினஞ்சு நாளில் அந்த பூஞ்சை தொற்றை முழுமையாக வந்து சரி செய்ய முடியும். இதில் வந்து ஆதவன் பார்மாவில் அந்த பூஞ்சை தொற்றுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு ஃபார்முலா இருக்குது. கீழாநெல்லி, பாஷாண பேதி, மருதம்பட்டை, நாவல் கொட்டை. ஸோ இதை வந்து நாங்கள் ஒரு டிஃப் ஒரு கைண்ட் ஆஃப் காம்பினேஷனில் கொடுப்போம். That is called பபுலா ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். பபுலான்னா கருவேலம்பட்டை. இதை பேஸ் பண்ணி நான் தருவேன். ஏன்னா வந்து இந்த பூஞ்சை தொற்று அதிகமாக இருக்க இருக்க அந்த ஃபோர் ஸ்கின் வந்து சில்க் துணி மாதிரி ஆகிடும். செக்ஸ் பண்ணால் கிழிஞ்சிரும், ட்ராவல் பண்ணால் கிழிஞ்சிரும், சுகர் ஏறினா கிழிஞ்சிரும், ஓவர் ஹீட்டானால் கிழிஞ்சிரும், அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்டாலும் கிழிஞ்சிரும். இப்படி சில விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லாத்தையும் வந்து நாம் வந்து முழுமையாக சரி பண்ண முடியும். ஆணுறுப்பில் ஃபங்கஸ் வந்தாலோ இன்ஃப்ளமேஷன் வந்தாலோ அது ஆணுறுப்பை பாதிக்கும், விரைப்பை பாதிக்கும், ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பை பாதிக்கும், ரத்த ஓட்டத்தை பாதிக்கும். ஸோ டோட்டலாகவே வந்து பாதிப்பு அப்படின்றதுக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் தான் காரணம். ஸோ அதனால் வந்து அதை முழுமையாக வந்து நம்ம வந்து சரி பண்ண முடியும். ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் பால் கிடைக்கல அப்படின்னா நல்லா வழுக்கையாக இளநீர் வாங்கிக்கணும். இளநீர் ஒரு டம்ளர், சாத்துக்குடி சாறு ஒரு டம்ளர், அதில் கொஞ்சம் தண்ணியும் கலந்துருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. மிராக்கிளாக அந்த புண்ணு ஆணுறுப்பில் ஒரு சிலருக்கெலாம் புண்ணு வரும், சர்க்கரை வியாதியும் இருக்காது, வேறு எதுவுமே இருக்காது, ஆணுறுப்பில் புண்ணு வரும். புண்ணு வர்றவங்க இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ரிசல்ட்டுனா ரிசல்ட்டு, பக்கா ரிசல்ட்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதையும் நான் வந்து மறைக்கணும்னு அவசியமும் கிடையாது.
எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ அதில் எனக்கு ஒரு நூறு பேர் இரநூறு பேர் பேஷண்ட்டாக வந்தால் போதும், மற்றவங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? சொல்லக்கூடிய விஷயத்தை சரியாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று. இல்லை இந்த பூஞ்சை தொற்றுக்கு இன்னொரு எக்ஸலண்ட் ரெமடி இருக்குது, வெள்ளருகுன்னு சொல்லுவோம். வெள்ளை எருக்கு வேறு, வெள்ளருகு. வெள்ளருகுன்றது வந்து ஹெச்ஐவி வரைக்கும் கூட வந்து சில இன்ஃபெக்டிவை வந்து சரி செய்யக்கூடிய சூழல் அதுக்கு உண்டு. வெள்ளருகு ரொம்ப ரேர் மூலிகை. ஸோ மேற்கு மலை தொடர்ச்சி அடிவாரத்தில் சின்ன சின்ன கிராமங்களில் மட்டும் அது கிடைக்கும் வெள்ளருகு. அதை பெருசாக பெரிய லெவலில் கல்டிவேட் பண்ணக்கூடிய அளவுக்குலாம் இன்னும் ஆயுஷில் நாம் வரலை. ஸோ அந்த வெள்ளருகை வந்து நீங்கள் வந்து பவுடர் ஃபார்ம் பண்ணிவிட்டு எல்லாம் அப்படியே கிடச்சதுன்னா எடுத்து பச்சை பாலில் அரைச்சி ஒரு வாரம் சாப்பிட்டா போதும், அது எல்லாமே வந்து சரியாக போகும். ஸோ நிறைய பிரச்சனை ஆணுறுப்பில் ஏகப்பட்ட நரம்போட எட்ஜு இருக்குது. ஆணூர் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நரம்போட எட்ஜும் எங்கே இருக்குது? முடிவு வந்து ஆணுறுப்பில் இருக்குது. அந்த முடிவாக இருக்கக்கூடிய ஆணுறுப்பில் ஏதாவது ஃபங்கல், அந்த முடிவாக இருக்கக்கூடிய நரம்பில் ஏதாவது ஃபங்கல் வந்ததுன்னா அது கண்டிப்பாக ஆணுறுப்பில் ஃபங்கல் வந்தாலும் நரம்பை பாதிக்கும். ஸோ அதனால் வந்து கவனமாக இருக்கணும். ஸோ பைரோனிஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். சர்க்கரை வியாதி அதிகமாகி அதனாலே வந்து ஒரு சிலருக்கு வந்து இந்த ஆண்குறியோட முந்தோல் சுருக்கம் உண்டாகும், உள்ளே வந்து அழுக்கு சேரும். ஸோ அதுக்கும் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த மருந்துகள்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக கேட்கும். வருஷ கணக்காக ஒரு சிலர்லாம் ஆணுறுப்பில் புண்ணோடு இருப்பாங்க, வருஷ கணக்காக ஆணுறுப்பில் புண்ணு இருக்கிறவங்க. ஸோ என்னுடைய கன்சல்டேஷனுக்கு வாங்க, நேரடியாக வாங்க. சென்னையில் வந்துட்டு ஒவ்வொரு நா ஒவ்வொரு வாரமும் வேலைக்கிழமை நீங்கள் என்னை பார்க்க முடியும். ஸோ எங்களுடைய ஃபேக்கல்ட்டி ஆஃப் செக்ஸாலஜியை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சரியான உணவு, சரியான மருந்து, சரியான வாழ்வியல் பயிற்சியை முறையாக கொடுத்து உங்களை முழுமையாக எங்களால் வந்து மீட்க முடியும். எங்களுடைய ஆதவன் பார்மாவோட ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீஸ் ஆதவன் சித்தாசிரம் சார்பாக நடத்தக்கூடியது. சென்னை, பாண்டிச்சேரி, சேலம், கரூர், கோயம்புத்தூர், வேலூர், திருச்சி, மதுரை, ஸோ இன்னும் நிறையா இருக்குது. விருத்தாச்சலம், ஈரோடு போன்ற இடங்கள்லையும் இருக்குது. முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒரு நாளைக்கு இருபது பேஷண்ட் மட்டும்தான் நான் பார்ப்பேன், அதுக்கு மேலே பார்க்க மாட்டேன். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கான சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங்கும் நான் அதிலே கொடுத்துடுவேன். ப்ரீ மேரிட்டல் செக்ஸ் கவுன்சிலிங் உங்களுக்கு பக்காவாக தர்றேன். உங்களுக்கு ஏதாவது ஃபேமிலி டிஸ்பியூட்ஸ் இருந்தால் அதுக்கான சொல்யூஷனும் வந்து நாம் வந்து பார்க்க முடியும். சித்தர்கள் சொன்ன வாழ்வியல் விஷயங்களையும் நாம் வந்து பேச முடியும். ஆதவன் பார்மா ஸோ தமிழ்நாடு அரசோட லைசன்ஸ் எடுத்து பண்ணக்கூடிய மருந்துகளை நாங்கள் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு ஒரு தரமான உடல்நல சிகிச்சையும் செய்ய இயலும். ஸோ தேவைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
For appointment.
Doctor Arun Chinnaiah camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation India and overseas eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.